ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். பத்து மதிப்புகளின் கூட்டு சராசரி இருபத்தி ரெண்டு என கண்டறியப்பட்டது. மேலும் ஒரு புதிய மதிப்பு நாற்பத்தி நாலை அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும்? பத்து மதிப்போட ச கூட்டு சராசரி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டுங்க. ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறது நம்ம எழுதலாம். பாருங்கள், பத்து மதிப்புகளின் மதிப்புகளின் சராசரி எவ்வளோ? இருபத்தி ரெண்டு. இது பாருங்க, மேலும் ஒரு புதிய மதிப்பு ஒன்று கூட்டின பிறகு நாற்பத்தி நாலு வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, மேலும் சேர்க்கப்படும் சேர்க்கப்படும் ஒரு மதிப்பு அது எவ்வளோ கிடைக்குது? நாற்பத்தி நாலு. அப்போ நீங்கள் ஒன்று சேர்த்திங்கன்னா எவ்வளோ வரும்? பத்து ஒன்று கூட்டிங்கன்னா பதினொன்று. அப்போது மதிப்புகளின் கூ எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினொன்றுன்னு வரும். புதிய நம்ம சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்போ பதினோரு மதிப்புன்னு வரும். மதிப்புகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை is equal to பதினொன்று. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பழைய சராசரியிலேருந்து மதிப்புகளின் கூடுதல் எவ்வளோ வரும் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் புதிய சராசரி நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், பழைய சராசரி கொஷினில் இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருந்தாங்களோ அது வச்சு அதுக்கப்புறம் மதிப்புகளின் கூடுதல் மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போது அவங்க சராசரி எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? இருபத்தி ரெண்டு. மதிப்புகளின் கூடுதல் பார்த்திங்கன்னா பத்து இருக்கும். பத்தோட மதிப்புகளின் கூடுதல் தான் சொல்லியிருந்தாங்க. அப்போது பத்து மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோ? பத்து தானே அதுக்கு. அப்போ பத்து இங்கே வகுத்தலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா? அப்போது இது அப்படியே இருக்கும். அப்போது பத்து மதிப்புகளின் கூடுதல் is equal to இருபத்தி ரெண்டு பெருக்கல் பத்து. அப்போ பெருக்குனிங்கன்னா இரநூத்தி இருபதுன்னு வரும். அப்போ நம்ம பழைய கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நாற்பத்தி நாலுன்னு சொல்லியிருந்தாங்கள்ல, அப்போ நாற்பத்தி நாலு என்ற மதிப்பையும் மதிப்பையும் சேர்த்தால் பார்த்தீங்கன்னா புதிய பதினோரு மதிப்புகளின் கூடுதல் மதிப்புகளின் சராசரி is equal to இது இந்த ஃபார்முலா இருந்தாலும் பத்து மதிப்புகளின் கூடுதல், இது கூட நம்ம நாற்பத்தி நாலு கூட்டணும். அப்போது பத்து மதிப்புகளின் கூடுதல் கூட்டல் நாற்பத்தி நாலு. அப்போது நம்ம கூட்டுறதுனால இங்கே கீழே என்ன வரும்? பதினொன்று. புதிய மதிப்புகளின் எண்ணிக்கை எவ்வளோ? பதினொன்று. அதனால பதினொன்றுன்னு போடணும். அப்போது இது கண்டுபிடிச்சல பத்து மதிப்புகளின் கூடுதல் எவ்வளோ? இரநூத்தி இருபது. அப்போ இரநூத்தி இருபது கூட்டல் நாற்பத்தி நாலு வகுத்தல் பதினொன்று. இது பாருங்கள், இரநூத்தி இருபது நாற்பத்தி நாலு கூட்டிங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி நாலு வகுத்தல் பதினொன்று. அப்போ பதினொன்றால் வகுத்திங்கன்னா இதில் ரெண்டு முறை வரும், மீதி நாலுனா நாற்பது, அப்போ நாலு முறை வரும், இருபத்தி நாலு முறை. அப்போ இருபத்தி நாலு. அப்போ புதிய சராசரி பார்த்தீங்கன்னா புதிய சராசரி இருபத்தி நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஏழாவதுக்கு ஆன்சர்.